மிக மிக முக்கியமானது இந்த பரிகாரம். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா, நினைத்ததை நடத்தக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கும்? கடவுளுக்கு உண்டு. மந்திரத்தை சரியாக உச்சரித்தால் இது எல்லாமே சாத்தியம். என்ன வேணாலும், என்ன காரியம் வேணாலும் இருக்கட்டும், உங்களுடைய காரிய சித்தியாக இருக்கட்டும், எண்ணிய காரியங்களாக இருக்கட்டும், ஆசைகளாக இருக்கட்டும், குளிச்ச உடனே ஃப்ரெஷ்ஷா உட்காந்துக்கணும், கிழக்கு முகமா. எப்ப சொல்லணும்? இந்த ஓம் சரவண பவ, அதுவே மகா மந்திரம். அதற்கு வால் பிடிச்ச மாதிரி ஒரு மந்திரம் இருக்கு பாருங்க. இதை நூத்தி எட்டு தடவை சொன்னீங்கன்னா சூப்பர். முடியலனாக்கா இருபத்தி ஏழு தடவை சொல்லலாம். இதுதான் வாழ்க்கையில வெற்றியை தரக்கூடிய மகா மந்திரம். அதான் உள்ளம் உருகுதையா உன்னை எண்ணி காணையிலே உன் பெயரை சொல்லையிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா முருகா என்ற சொல்லுக்கு உருகாதவர் எவரும் இல்லை என்று சொன்ன வார்த்தையை பார்த்தீங்கன்னா கேட்கவே உள்ளரிக்கும். நீங்க முன்னே போக வேல் முன்னே போகும், உங்களுக்கு முன்னாடி போகும், முருகன் உங்களுக்கு முன்னாடி போவாங்க. அந்த சக்தி, அத மாதிரியான ஒரு பாதுகாப்பும் அது மாதிரி ஒரு வரமும் இருக்கவே கிடையாது. இதை அனுபவிச்சவங்க, உணர்ந்தவங்க, உணர்ந்துகிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் புரியும். நீங்களும் உணர வேண்டும் என்ற ஆசையில் தான் இந்த பதிவு.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மிக மிக முக்கியமானது இந்த பரிகாரம். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா, நினைத்ததை நடத்தக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கும்? கடவுளுக்கு உண்டு. கடவுள் என்பது கடந்து உள்ளிருக்கும் சக்தி. இதுதான் நம்மளுடைய பிரெயின் டு பிரெயின், கடவுள் டு கடவுள், கடந்து நிற்கும் சொற்களால் நிற்கக்கூடியது. அப்போ சித்தர்கள், சித்தத்தை ஆள்பவர்கள் நாம் சொல்லும் சத்தத்தை உணர்ந்து, அதாவது சொல்லும் வார்த்தையை உணர்ந்து அதற்கு பின்னால் நடக்கக்கூடிய அதிசயம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வரம். இந்த வரம் சுவரமாக இருக்க வேண்டும் என்றால் மந்திரம் மிக முக்கியம். மந்திரம் கால் மதி முக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அதை சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னாக்கா, மந்திரம் என்பது மந்தியை திறக்கும் சாவி. இந்த மதி என்பதை மிக மிக முக்கியம். மந்திரம் என்பது கால், மதி முக்கால் அப்படின்னா மதி மூளை, அதான் கடவுள் டு கடவுள். மதியை சரியாக மதித்தால், மந்திரத்தை சரியாக உச்சரித்தால் இது எல்லாமே சாத்தியம். என்ன வேணாலும், என்ன காரியம் வேணாலும் இருக்கட்டும், உங்களுடைய காரிய சித்தியாக இருக்கட்டும், எண்ணிய காரியங்களாக இருக்கட்டும், ஆசைகளாக இருக்கட்டும், குளிச்ச உடனே ஃப்ரெஷ்ஷா உட்காந்துக்கணும், கிழக்கு முகமா. ஒரு பொருளை கை வச்சுக்கிறோம், அதுதான் இரண்டு கிழங்கு மஞ்சள். இந்த கிழங்கு மஞ்சள் என்னைக்குமே மங்களகரத்தை தரும். கையில அப்படி வச்சுக்கிறோம், ரெண்டு கிழங்கு மஞ்சளை கையில வச்சுக்கிறோம். ஒரே மந்திரம் தான், ஓம் சரவண பவ இம் வம் ஆ. இது என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னாக்கா, நான் சொல்லும் நான் நினைத்த காரியம் வெற்றியாக வேண்டும், மேலோங்கி இருக்க வேண்டும் தான் இம் வம் ஆ. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ரகசிய குறியீடாக அந்த காலத்துல இருந்திருக்கு. கையில இருக்கக்கூடிய மஞ்சள் எப்போ வந்து பாத்தீங்கன்னா கையில ரெண்டு மஞ்சள் கையில வச்சுட்டோம்னாலே நம்மளுடைய எனர்ஜி வந்து பாசிட்டிவ்குள்ள வந்துடும். மஞ்சள் கிழங்கு, குச்சி மஞ்சள் எது வேணாக இருக்கலாம். அது பெஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா மஞ்சள் கிழங்கு. ஸோ இந்த மஞ்சள் கிழங்கு, உருண்டை மஞ்சள் நம்ம கையில வச்சுக்கிட்டு கிழக்கு முகமாக உட்காந்துக்கலாம், இல்லை நின்றுக்கிட்டு முருகனை நோக்கி, முருகனுடைய வேல் இருக்கு பாத்தீங்களா, வேலுடைய பட்டைக்கு நடுவில் ஒரு ஒரு குங்குமம் வச்ச மாதிரி இருக்கும், அதை இமேஜின் பண்ணிக்கோங்க.
அப்படியே இம் வம் ஆ எப்ப சொல்லணும்? இந்த ஓம் சரவண பவ அதுவே மகா மந்திரம். அதற்கு வால் பிடிச்ச மாதிரி ஒரு மந்திரம் இருக்கு பாருங்க. இதுதான் இந்த நான் சொன்ன அந்த கடைசி அடைப்பு மந்திரம், இம் வம் ஆ. இம் என்றால் நமக்குள்ள இருக்கக்கூடிய சக்திகளை மீன் போட்டு கொடுக்கும் இந்த சவுண்ட். வம் என்றால் வானமும் பூமியும். ஆ என்றால் அதை அங்கே அணைத்துக் கொடுக்குது. ஆவின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ என்ற சொல் ஆகாயத்தை குறிக்கும். ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஜெட்டு வேகத்துல போய் நிற்கக்கூடிய ஒரு அடைப்பு குறி மட்டும் இல்ல, வால் தொடும் ஆ. அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா தலை தொடும். வால் தொடுறதையும் வால் தலை தொடுறதையும் நம்ம உச்சரிக்கும் என்றால் மிகப்பெரிய ஒரு சக்தி உருவாகும். இதுதான் உண்மையான உண்மை. ஓம் சரவண பவ அப்படின்னால ஓம்னாலே மகா பிரம பிரணவம், சரவண பவ மிகப்பெரிய பிரணவம். அதுக்கு இருக்கக்கூடிய சக்திகள் தான் இந்த தொடர்ந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம். இம் வம் ஆ, அவ்வளவுதான். இதை நூத்தி எட்டு தடவை சொன்னீங்கன்னா சூப்பர். முடியலனாக்கா இருபத்தி ஏழு தடவை சொல்லலாம். இதுதான் வாழ்க்கையில வெற்றியை தரக்கூடிய மகா மந்திரம். முருகன், ஏன் இதை முருகனை நினைச்சுக்கிட்டு சொல்லணும்? எத்தனையோ கடவுள் இருக்காங்க, ஏன் முருகன்? முருகன் என்ற சொல் நம்முடைய காரிய சித்தியை உடைக்கும் மிகப்பெரிய ஒரு சக்தி. நம்ம கிட்ட எவ்வளவு சக்தி இருக்கு. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி எப்படி ஒரு மனிதனுக்கு முக்கியமோ அதே மாதிரி லட்சக்கணக்கான உயிர் புள்ளிகள், தெய்வீக புள்ளிகள் நம்ம உடம்புல இருந்துகிட்டே இருக்கும். அதான் நம்ம மெடிடேஷன் பண்ண பண்ண ஏன் முகம் தேஜஸ் ஆகுது, ஏன் உடல் உள்ளம் உருகுது? அதான் உள்ளம் உருகுதையா உன்னை எண்ணி காணையிலே உன் பெயரை சொல்லையிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா முருகா என்ற சொல்லுக்கு உருகாதவர் எவரும் இல்லை என்று சொன்ன வார்த்தையை பார்த்தீங்கன்னா கேட்கவே உள்ளரிக்கும். அதான் முருக கடவுள் செய் காரியத்திற்கு மிகப்பெரிய சிறப்பானவர். எல்லா காரியங்களும் எல்லா கடவுளுமே பார்த்தீங்கன்னா பிளஸ் பண்ணுவாங்க, அப்படி ஆகட்டும் நல்லா இருக்கட்டும். ஆனா முருகன் வந்து செய்காரியம், காரிய சித்தியை கொடுக்கக்கூடிய விஷயம், குழந்தை பாக்கியத்திற்கான விஷயம், வேலைக்கான விஷயம், அத்தனை கடவுள் கொடுத்தாலும் இது முன்னோடியாக ஸ்பெஷலாக இருக்கும். அதாவது முருகனின் வேல் முந்தி நின்றால் நீங்கள் உங்க வாழ்க்கையில் முந்தி நிற்கலாம். இதுதான் உண்மையான விஷயம். அதனால்தான் அடிக்கடி நம்ம சொல்ற வார்த்தை, வேல் பிடித்த முருகனின் கால் பிடித்து உயர்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவரோட கால் சரணாகதி, அவருடைய எண்ணம் சரணாகதி, அவரோட பேர் சரணாகதி. இதோட சேர்த்து அந்த மந்திரம் அடைப்பு ரொம்ப ரொம்ப சிம்பிள். கையில அந்த கிழங்கு வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அதை பத்திரமா டப்பால போட்டு வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் அந்த மந்திரம் சொல்றீங்களோ இந்த கிழங்கு மஞ்சள், இந்த கிழங்கு மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா எப்பயாவது ஓட்டை ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா நீங்க வந்து தண்ணியில விட்டுட்டு புதுசா கூட வச்சுக்கலாம். இந்த நீங்க யூஸ் பண்ண அந்த மஞ்சளை வேற யாரும் தொட விடாதீங்க. ஏன்னா உங்களோட வைப்ரேஷன்லேயே இருக்கும், உங்களுடைய மந்திரத்திலேயே இருக்கும், உங்களுடைய தந்திரத்திலே இருக்கும். தந்திரம்னா தந்திரம் பண்றது கிடையாது. தந்தி என்ற எனர்ஜி, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, இதுதான் உங்களுக்குள்ள சுத்திட்டு இருக்கும். இந்த கம்பி மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த கம்பி தந்தி என்ற கம்பி, தந்தி கம்பி இருக்குன்னு சொல்லுவாங்களே அந்த காலத்துல ஒயர்லாம் தந்தி கம்பின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம சக்ராஸ்ல மிகப்பெரிய தந்தி கம்பி ஒன்று சுத்திக்கிட்டே இருக்கும். இதை மந்திரம் உச்சரிக்க உச்சரிக்க அது சக்தியாக மாறும், அது பக்தியாக மாறும். ஒரு யுக்தியை நீங்க வச்சிருக்கீங்கன்னா அதை பாசிட்டிவாக மாத்திடும். குளிச்சுட்டு சரணாகதியோடு ரெண்டு கிழங்கு மஞ்சள் வச்சுக்கிட்டு ஓம் சரவணபவ இம் வம் ஆ, அவ்வளவுதான் சிம்பிள்.
இதை மட்டும் சொல்லி பாருங்க. அதுக்கப்புறம் எங்கேயாவது ஒரு காரியத்துக்கு போறீங்க அப்படின்னாக்கா கண்ணை மூடிக்கோங்க. ஒரு வேளை உங்கள்கிட்ட மஞ்சள் இல்லைனாலும் நீங்க ஒரு மஞ்சள் கையில இருக்கிறத இமேஜின் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போங்க, காரிய சித்தி உண்டாகும். நீங்க முன்னே போக வேல் முன்னே போகும், உங்களுக்கு முன்னாடி போகும். முருகன் உங்களுக்கு முன்னாடி போவாங்க அந்த சக்தி. அப்ப நமக்கு பின்னாடியே இந்த வேலை கொடுத்துறதா அந்த முருகனுடைய வேலையா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வேலையா பல கோடி வேலையை வச்சிருக்காரு. ஒவ்வொரு பக்தருக்கும் ஒரு வேலை கொடுத்துருவார், வச்சுக்கோன்ட்டு உங்க துணைக்காக. அதுதான் ஜீன். நம்மளோட பொறப்புலயே நம்மளுடைய ஜீன் இருக்கு. வேலை கொடுத்துட்றாரு இல்லையா வேலையா, அந்த வேலைக்கு சக்தியை வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்மிட்டர் டேக் டேக் ஆகும், எலக்ட்ரோஃபில் டேக் ஆகும். மந்திரம் தந்திரமாக வேலை செய்யும், தந்தியாக வேலை செய்யும். இதுதான் காரிய சக்திக்கு மிக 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 முக்கியமானது. செய்காரிய சக்தி வேணுமா? இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போங்க. குளிச்சுட்டு சரணாகதியோடு நம்மளுடைய எல்லா வகையான ஓட்டைகளும் விழிப்போடு மிளி விழித்து கொண்டிருக்கும், மிளிரி கொண்டிருக்கும். அப்போ நம்மளுடைய பவர் பாயிண்ட் எப்போதுமே ஆக்டிவேஷன்ல இருக்கணும், பக்தியோடு இருக்கணும், சரணாகதியோடு இருக்கும். இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி மேல் வந்து கொண்டே இருக்கும். இதுதான் முருகனுடைய மிகப்பெரிய ஆதிசக்தி பரிணம். வேல் சாதாரண விஷயம் கிடையாது. அது கைப்பொருள், கை வினை பொருள் கிடையாது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வினையை அறுக்கக்கூடிய பொருள். பார்க்க அழகா இருக்கே யார் கையில நினைக்க கூடாது. அது அந்த வேல் நமக்கு பழகிடுச்சு அப்படின்னா அத மாதிரியான ஒரு பாதுகாப்பும் அது மாதிரி ஒரு வரமும் இருக்கவே கிடையாது. இதை அனுபவிச்சவங்க, உணர்ந்தவங்க, உணர்ந்துகிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் புரியும். நீங்களும் உணர வேண்டும் என்ற ஆசையில் தான் இந்த பதிவு. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.